நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம் ஃபுல்லாகவே லேங்காஸோட வெரைட்டிஸ். இந்த lehenga வெரைட்டி நீங்கள் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டல் பிஸ்னஸ் நல்லா சூப்பராக பண்ணிட்டு இருக்காங்க. அன்ஸ்டிச் lehenga நம்ம இன்றைக்கி காமிக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். லேங்காவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பரான வெரைட்டி உங்களுக்கு வந்திருக்கு. புதுசு புதுசாக வெரைட்டிஸ்லாம் வந்திருக்கு நல்லா. அது இல்லாமல் த்ரெட் ஒர்க்கும் நீங்கள் பாருங்கள், டைமண்ட் ஒர்க்கும் எவ்வளோ சூப்பராக கொடுத்துருக்காங்க. கலர் சார்ட்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராகவே இங்கிலீஷ் கலர் சார்ட்டில் இப்போ புதுசாக ட்ரெண்டில் போயிட்டு இருக்குல்ல. அப்போ இந்த பாருங்கள் த்ரெட் ஒர்க் எவ்வளோ சூப்பராக கொடுத்துருக்காங்க பாருங்கள். மல்டி த்ரெட் ஒர்க்கில் உங்களுக்கு மல்டி கலரில் மல்டி த்ரெட் ஒர்க்கில் சூப்பராக சீக்வன்ஸ் ஒர்க்கோட உங்களுக்கு சூப்பராக ஒர்க்கு கொடுத்துருக்காங்க. இந்த மெயினாக இந்த ஒர்க்கு மேலே தான் காசு. இந்த ஒர்க் உங்களுக்கு பிடிச்சிருக்கும், இந்த மாதிரி டிசைன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா இந்த கலர் சார்ட் உங்களுக்கு பிடிக்கல, வேறு கலர் சார்ட் வேணும்னா உங்களுக்கு கண்டிப்பாக வேறு கலர் சார்ட் உங்களுக்கு கிடைக்கும் போது. எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் லலித் ஜெயின். இந்த வீடியோ நீங்கள் பார்த்துருக்கீங்க Ajit Zone Tamil channel. இந்த வீடியோ பார்த்துருக்கீங்க. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம் ஃபுல்லாகவே லேங்காஸோட வெரைட்டிஸ். இந்த lehenga வெரைட்டி நீங்கள் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டல் பிஸ்னஸ் நல்லா சூப்பராக பண்ணிட்டு இருக்காங்க. அன்ஸ்டிச் lehenga நம்ம இன்றைக்கி காமிக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணுறதுனால நான் உங்களுக்கு ரெகுலராக புதுசு புதுசாக வெரைட்டி காமிப்பேன். அது இல்லாமல் நீங்கள் அஜித் ஜோனில் நீங்கள் பார்த்தீங்கன்னா சாரீஸோட வெரைட்டிஸு, குர்த்திஸோட வெரைட்டிஸு, nighty வெரைட்டிஸ், எல்லா டைப்பு வெரைட்டிஸும் ஒரே இடத்துல, கிட்ஸ் வேர் வெரைட்டிஸும் உங்களுக்கு வேணும்னா, கேர்ள்ஸ் வேர் வெரைட்டிஸ் வேணும்னா ஒரே இடத்துல உங்களுக்கு கிடைக்க போது. நீங்கள் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு ஆசைப்பட்டாவே போதும், உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட்டும் ஃபுல் ஹெல்ப்பும் நாங்கள் இங்கே அஜித் ஜோன்லேருந்து உங்களுக்கு தர போகிறோம். சரிங்க? அப்போ நம்ம டைம் வேஸ்ட் செய்யாமல் ஃபஸ்ட்டு வெரைட்டி லேங்காவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பரான வெரைட்டி உங்களுக்கு வந்திருக்கு. புதுசு புதுசாக வெரைட்டிஸ்லாம் வந்திருக்கு நல்லா. அது இல்லாமல் த்ரெட் ஒர்க்கும் நீங்கள் பாருங்கள், டைமண்ட் ஒர்க்கும் எவ்வளோ சூப்பராக கொடுத்துருக்காங்க. கலர் சார்ட்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராகவே இங்கிலீஷ் கலர் சார்ட்டில் இப்போ புதுசாக ட்ரெண்டில் போயிட்டு இருக்குல்ல, அந்த மாதிரி கலர் சார்ட்லாம் உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கேன். வெரைட்டி நீங்கள் பார்க்கலாம் எவ்வளோ சூப்பராக இருக்குது. ஃபினிஷிங் நீங்கள் பார்த்துக்கோங்க. சரிங்க? மெயினாக ஃபினிஷிங், இந்த ஃபினிஷிங் மேலே தான் நீங்கள் 100%, 150%, 200% எவ்வளோ ப்ராஃபிட் மார்ஜின் ஆட் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்க அவ்வளோ ப்ராஃபிட் மார்ஜின் உங்களுக்கு ஆட் பண்ணி ஈஸியாக நீங்கள் செல் பண்ணலாம் இந்த மாதிரி. அது இல்லாமல் கான்செப்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா எப்போவுமே புதுசாக லைட் வெயிட்டில் உங்களுக்கு வேணும்னா லைட் வெயிட்டு எல்லா லேங்காவும் கீழும் நீங்கள் பார்த்தீங்கன்னா கேன்வாஸ், can இன்னரில் இந்த மாதிரிக்கெல்லாம் ப்ராப்பராக உங்களுக்கு வரப்போகுது. டிசைன்ஸ்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ப்ராப்பராக வருது. இன்னர்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பரான இன்னர் உங்களுக்கு வரப்போகுது. சரிங்க? அப்போ இன்னரில் நீங்கள் பயப்படாதீங்க, குவாலிட்டியில் எந்த மாதிரி பயப்படாதீங்க. நீங்கள் நெட்டில் கேட்குறீங்க, இல்லை ஜார்ஜெட்டில் கேட்குறீங்க, சிஃபானில் கேட்குறீங்க, இல்லை சாட்டின் ஃபேப்ரிக்கில் கேட்குறீங்க, எந்த மாதிரி ஃபேப்ரிக்கில் கேட்குறீங்க, எல்லா டைப் கலெக்ஷன்ஸும் உங்களுக்கு கிடைக்க போகுது. 400லேருந்து 500 டிசைன்ஸ் உங்களுக்கு லேங்காவில் உங்களுக்கு கிடைக்க போகுது. சரிங்க? 3000 ருபீஸ் நீங்கள் மேலே வாங்கில, 3000 ரூபா மேலே நீங்கள் வாங்கினீங்கன்னா நீங்கள் ஒரு ஒரு கலராக நீங்கள் வாங்கிக்கலாம். அது இல்லாமல் 3000 ரூபா கீழே நீங்கள் வாங்கினீங்கன்னா ஃபுல்லாகவே செட் வைஸாக தான் உங்களுக்கு வாங்க முடியும். சரிங்க? இப்போ சிங்கிள் பீஸாகவே நீங்கள் ஃபோன் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்கன்னா 3000 ரூபா மேலே வாங்குங்க. லேங்காவில் மட்டும் தான் கிடைக்கும், பாக்கி எந்த ஐட்டமும் உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. இது இல்லாமல் நீங்கள் அன்ஸ்டிச் எனக்கு வேணாம், எனக்கு அன்ஸ்டிச்சில் உங்களுக்கு டிசைன்ஸ் உங்களுக்கு இப்போ ஸ்டிச் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், உங்களுக்கு ரெடிமேட் lehenga வேணும்னா ரெடிமேட் lehenga நீங்கள் தனியாக ஒரு செக்ஷன் கொடுத்துருக்காங்க. அதுக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா 500க்கு மேலே உங்களுக்கு வெரைட்டிஸ் உங்களுக்கு கிடைக்க போகுது. சரிங்களா? அப்போ இந்த பாருங்கள் த்ரெட் ஒர்க் எவ்வளோ சூப்பராக கொடுத்துருக்காங்க பாருங்கள். மல்டி த்ரெட் ஒர்க்கில் உங்களுக்கு மல்டி கலரில் மல்டி த்ரெட் ஒர்க்கில் சூப்பராக சீக்வன்ஸ் ஒர்க்கோட உங்களுக்கு சூப்பராக ஒர்க்கு கொடுத்துருக்காங்க. இந்த மெயினாக இந்த ஒர்க்கு மேலே தான் காசு. இந்த ஒர்க் உங்களுக்கு பிடிச்சிருக்கும், இந்த மாதிரி டிசைன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா இந்த கலர் சார்ட் உங்களுக்கு பிடிக்கல, வேறு கலர் சார்ட் வேணும்னா உங்களுக்கு கண்டிப்பாக வேறு கலர் சார்ட் உங்களுக்கு கிடைக்கும் போது. இல்லை இந்த மாதிரி டிசைன்ஸ்லாம் உங்களுக்கு வேறு டைப் இன்னும் டிசைன்ஸ் பார்க்கணும்னு ஆசைப்படுறீங்கன்னா நிறைய டிசைன்ஸ் நிறைய கான்செப்ட் வச்சிருக்காங்க.
நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்கன்னா மொதல் மொதல் அந்த நம்பரில் கால் பண்ணுங்கள். வீடியோ கால் ஃபெசிலிட்டி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. வீடியோ கால் ஃபெசிலிட்டி வந்து நீங்கள் ஈஸியாகவே எல்லா டைப் லெஹங்காவும் நீங்கள் பார்க்கலாம். இங்கே பாருங்கள், ஃபுல்லாகவே ஷோகேஸில் உங்களுக்கு எல்லா டைப் வெரைட்டிஸும் உங்களுக்கு காங்கலாம். இதில் மாதிரி சைடு lehenga மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ப்ரைடல் lehenga வேணும்னா ப்ரைடல் lehenga ஒரு கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு நிறைய கலெக்ஷன் உங்களுக்கு இங்கே கிடைக்க போகுது. ஈஸியாகவே எல்லா டைப் கலெக்ஷன்ஸும் நீங்கள் ரெடிமேட் lehenga கேட்குறீங்க, இல்லை நீங்கள் gown croptop அந்த மாதிரி எந்த கான்செப்ட் நீங்கள் கேட்குறீங்க, எல்லா டைப் கான்செப்ட்டும் உங்களுக்கு இங்கே ஒரே இடத்துல உங்களுக்கு கிடைக்க போகுது. சரிங்களா? கிட்ஸ் வேரில் வேணும்னா உங்களுக்கு கிட்ஸ் வேர்லும் கிடைக்க போகுது. இது எல்லாமே இந்த டிசைன்ஸ் பாருங்கள், ரொம்ப லைட் வெயிட்டில் நல்லா சூப்பரான டிசைன்ஸில் சூப்பராக கலர் சார்ட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கலர் சார்ட்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போது பொண்ணுங்களுக்குனா இந்த மாதிரி வெரைட்டிஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய பிடிக்கும். ஏன்னா ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்கூல் ஃபங்க்ஷன்ஸும் இந்த மாதிரி வெரைட்டிஸ் தான் போட்டுட்டு போகிறாங்க. அப்போ வெரைட்டிஸ் இதிலும் உங்களுக்கு சிம்பிள் வேரில் வேணும்னா சிம்பிள் வேரிலும் உங்களுக்கு கிடைக்கும், ஹெவி ஒர்க்கில் வேணும்னா ஹெவி ஒர்க்கிலும் கிடைக்கும். இல்லை இந்த மாதிரி ஃபுல்லாகவே டைமண்ட் ஒர்க்கில் உங்களுக்கு வேணும்னு பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். பிங்க் கலரில் நல்லா சூப்பரான பொண்ணுங்களுக்கு எந்த சூப்பராக இந்த கலர் தான் ரொம்ப பிடிக்கும். அப்போ இந்த மாதிரி கலர்ஸ்லாம் உங்களுக்கு வேணும்னா இந்த மாதிரி கலர்ஸ்லாம் நிறைய வெரைட்டி இங்கே வச்சுருக்காங்க, நிறைய கான்செப்ட்டும் இங்கே வச்சுருக்காங்க. ஈஸியாகவே நீங்கள் எல்லா வெரைட்டிஸும் ஒரே இடத்துலேருந்து வாங்கிக்கலாம். சரிங்க? அப்போ வெரைட்டிஸ் நீங்கள் பார்த்துருக்கீங்க, எந்த வெரைட்டிஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அந்த வெரைட்டிஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுக்காமல் மறக்கவே மறக்காதீங்க. அது இல்லாமல் இந்த மாதிரி சிம்பிள் வேரில் சிரோஸ்கி டைமண்ட்ஸில் இந்த மாதிரி ஃபுல்லாகவே பாருங்கள். சிரோஸ்கி டைமண்ட்ஸில் எவ்வளோ சூப்பராக இருக்குது, நல்லாவே லைட் வெயிட்டில் ஈஸியாகவே நல்லா சூப்பரான டிசைன்ஸில் கலர் சார்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய டைப் கலர் சார்ட்ஸ் உங்களுக்கு கிடைக்க போகுது. எல்லா டைப் கான்செப்ட்டும் உங்களுக்கு கிடைக்க போகுது. ஃபுல்லாகவே சூப்பராக கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. சூப்பராக கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஒரு ரெண்டல் பிஸ்னஸ் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்க, ரெண்டல் பிஸ்னஸ் இந்த மாதிரி வெரைட்டிஸ் வேணும்னா கண்டிப்பாக கொடுத்துருங்க. நம்மளை ஃபோன் பண்ணுங்க, இல்லை வாட்ஸ்அப் பண்ணுங்க, உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸும் கிடச்சிரும். இது மட்டும் இல்லாமல் இந்த நம்ம அஜித் ஜோனில் நீங்கள் பார்த்தீங்கன்னா சாரீஸோட கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு வேணும், குர்த்திஸோட கலெக்ஷன்ஸ் வேணும், இல்லை நீங்கள் leggings கலெக்ஷன்ஸ் வேணும், nighty கலெக்ஷன்ஸ் வேணும், ரெடிமேட் பாகிஸ்தானி suits, அந்த மாதிரி எல்லா டைப் வெரைட்டிஸும் ஒரே இடத்துல உங்களுக்கு கிடைக்க போகுது அஜித் ஜோனில். நீங்கள் ஒரு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணணும்னு ஆசைப்பட்டாவே போதும், கண்டிப்பாக சொல்கிறேன், உங்களுக்கு எல்லா டிசைன்ஸும் கிடைக்கும். இது இல்லாமல் பிக்கப் ஃபெசிலிட்டி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நீங்கள் ரயில்வே ஸ்டேஷனில் இல்லாட்டி ஏர்போர்ட்டில் சூரத் ஏர்போர்ட்டு சூரத் ரயில்வே ஸ்டேஷனில் வந்ததுக்கப்புறம் நீங்கள் ஃபோன் பண்ணுங்கள், உங்களுக்கு பிக்கப் ஃபெசிலிட்டி இருக்குது. நீங்கள் ஈஸியாகவே இங்கே வந்துட்டு பர்ச்சேஸும் பண்ணிக்கலாம். சரிங்க? அதில் உங்களால் வர முடியாது, நீங்கள் ஆன்லைனில் ஒரு வாட்டி பார்க்கணும்னு ஆசைப்படுறீங்க, ஆன்லைனில் சிறிய பர்ச்சேஸ் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்கன்னா உங்களுக்கு ஆன்லைனில் ஃபெசிலிட்டி கொடுத்துருக்காங்க. தமிழ் பேசுகிறவங்க ஆள்காரங்க இங்கே இருக்காங்க. மறக்காமல் பயப்படாமல் நீங்கள் ஃபோன் பண்ணுங்கள், உங்க வந்து சேர்ந்துடும். சரிங்க? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணுறது மட்டும் மறக்கவே மறக்காதீங்க. நன்றி, வணக்கம், thank you.